நம்மளால் அடுத்தவங்களுக்கு நல்லது எதுவும் செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, கெட்டதை மட்டும் செஞ்சிடவே கூடாது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நேரம் காலம் பார்த்து திருப்பி நமக்கே வந்து சேரும் அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. கேட்க விருப்பம் இல்லாதவங்க கிட்ட சொல்லாதீங்க. பார்க்க பிடிக்கல அப்படின்றவங்க முன்னாடி போய் நிற்காதீங்க. சொல்கிறத புரிஞ்சுக்கல அப்படின்னும் போது அமைதியாக இருங்க. இங்கே அடுத்தவங்க கிட்ட போராடி ஜெயிக்கிறத விட நம்மளோட மன நிம்மதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் இழக்காதீங்க.
நம்மளோட வாழ்க்கையில் சில இழப்புகள் நமக்கு வலியை தரும், இன்னும் சில இழப்புகள் நமக்கு வலிமையை தரும். அதனால் அவங்களுக்காக வாழணும் இவங்களுக்காக வாழணும் அப்படின்னு யாருக்காகவும் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் பங்கு போட்டுக்காதீங்க. யாரும் இங்கே உங்களுக்காக வாழ மாட்டாங்க. அவங்கவுங்களோட காரியத்தில் அவங்கவுங்க ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் தான் தனிமையில் யாருமே இல்லாமல் ஏமாந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதுக்காக உறவுகள் வேணாம் அப்படின்லாம் சொல்லலை. உறவுகள் நம்மளோட வாழ்க்கையில் முக்கியம்தான். ஆனால் அவங்க தான் உங்களோட உலகம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாழாதீங்க.
எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு வாயை திறந்து கேட்குறவங்கள விட எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு அமைதியாக விலகி போகிறவங்களோட மனசில் ஏராளமான ஆசைகள் ஒளிஞ்சு தான் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தேவையான விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லாமல் போயிடும். அதனால் எப்பயுமே உங்களோட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உங்களோட முன்னேற்றத்துக்காகவும் உங்களோட மன அமைதிக்காகவும் மட்டும் செலவழிங்க. உங்களோட கஷ்டமான காலங்களில் தூரமாக நின்று வேடிக்கை பார்த்தவங்க உங்களோட சந்தோஷமான நேரங்கள்லையும் உங்களை விட்டு தூரமாகவே இருக்கட்டும். அந்த நபர்களை உங்களை நெருங்குறதுக்கு என்றைக்குமே நீங்கள் அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட அடுத்தடுத்த நகர்வுகளை யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா பெரும்பாலானவங்க உங்களோட முன்னேற்றத்தை மனசளவில் விரும்புகிறதே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஒரு நபருக்கு உங்களை பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, நீங்கள் என்ன பேசினாலும் அதை ரசிப்பாங்க. அதுவே பிடிக்கலை வேண்டாம் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏன் எதுக்கு என்ன அப்படின்னு எந்த ஒரு காரணமுமே சொல்லாமல் உங்களை தானாகவே ஒதுக்கிடுவாங்க. தேவைகளுக்காகவும் பல காரண காரியங்களுக்காகவும் பழகக்கூடிய உலகம்தான் இது. இங்கே தேவைகள் மட்டும் இல்லை அப்படின்னா மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூட மாட்டாங்க.
யாருக்காகவும் யாருக்கிட்டையும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு நபர் உங்ககிட்ட கடன் கேட்குறாங்களா, இருந்தால் கொடுங்க, இல்லையா பேசாமல் இருந்துருங்க. ஒரு நபருக்காக இன்னொரு நபர்கிட்ட நீங்கள் கடனை வாங்கி கொடுக்கும்போது அந்த கடனை வாங்கினவங்க கிட்ட கடனை அடைக்க சொல்லி போராடணும். கடன் கொடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு வாதாடணும். கடைசியில் அந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நீங்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். உங்களோட நிம்மதி இழந்து வாழணும்.
நல்ல உறவுகளையும் நல்ல நட்புகளையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க தான் உங்களை தக்க தருணத்தில் பாதுகாக்கக்கூடிய தூண்களாக இருப்பாங்க. ஒரு நபர் நம்ம மேலே அன்பாகவும் அக்கறையாகவும் பாசமாகவும் நடந்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை மதிக்கிறதுக்கு கற்றுக்கணும். அன்பாக வரக்கூடிய உறவுகள் எல்லாத்தையுமே நம்ம அலட்சியப்படுத்திக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் அதே அன்புக்காக இயங்கக்கூடிய காலமும் வரும்.
ஆளுக்கு தகுந்த பேச்சும் இடத்துக்கு தகுந்த நடிப்பும் நடிக்கிறவங்கள தான் இந்த உலகம் நம்புது. நேர்மையாக இருக்கிறவங்கள நம்புறதுக்கு மறுக்குது, உண்மையை சொன்னால் சாட்சி கேட்குது. பணத்தை பார்த்தா பாசத்தை மறக்கக்கூடிய உலகம்தான் இது. பணத்தால் செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே மனசார பாராட்டப்படுது, எல்லாராலையும் பேசப்படுது. மனசால செய்யப்பட்ட உதவிகள் எல்லாமே ஒன்று மறைக்கப்படுது, இல்லையா மறக்கப்படுது. பணத்துக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் மனுஷனோட மனசுக்கும் இல்லை, அவனோட குணத்துக்கும் இல்லை. ஒரு நபர் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படுறோமோ அதே மாதிரி தான் நம்மளும் அந்த நபர்கிட்ட நடந்துக்கணும். ஏன்னா நம்ம ஒரு நபருக்கு கொடுக்க விருப்பம் இல்லாத விஷயங்களை அந்த நபர்கள் மட்டும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அன்பு, பணம், மரியாதை இந்த 3 விஷயங்களையும் எந்த அளவுக்கு நம்ம ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்குறோமோ அதே அளவுக்கு திருப்பி கொடுக்கறது தான் ஒரு நல்ல குணம் கொண்ட மனுஷனுக்கு அழகு. பசி போனதுக்கப்புறம் சாப்பிட கூப்பிட்றதும் மனசு உடஞ்சதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறதும் ஒன்று தான். ரெண்டுமே பயன் இல்லாதது. அழகாக தப்பு செஞ்சு அது எங்கேயும் வெளியே தெரிஞ்சிருமோ அப்படின்றதுக்காக பொய்க்கு மேலே பொய் பேசி ரொம்ப சாமர்த்தியமாக தன்னை நல்லவனாக காட்டக்கூடியவங்க இருக்கிற வரைக்கும் உண்மையானவங்க ஏமாளி அப்படின்ற பட்டத்தை சுமக்கத்தான் செய்வாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை எப்பயுமே மறந்துடக்கூடாது. எவ்வளோ தான் மாறு வேஷம் போட்டு தன்னை நல்லவனாக அவங்க காட்டினாலுமே கூட காலமும் சூழ்நிலையும் அவங்களோட உண்மையான முகத்தை இந்த உலகத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்படுத்தியே தீரும். நம்மளோட வாழ்க்கையை அழகாக வாழ்கிறதுக்கு 2 வழிகள் இருக்குது. ஒன்று, எதுவுமே அதிசயம் இல்லை அப்படின்ற மாதிரி வாழ்கிறது. இன்னொன்று, எல்லாமே ஒரு அதிசயம்தான் அப்படின்ற மாதிரி வாழ்கிறது. மற்றவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி நீங்கள் எப்பயுமே யோசிக்காதீங்க. உங்களோட கருத்தில், உங்களோட செயலில் நீங்கள் சரியாக இருக்கும்போது அடுத்தவங்களோட விமர்சனத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிலரோட வார்த்தைகள் உங்களை வாழ வைக்கும், சிலரோட வார்த்தைகள் உங்களை சறுக்கி விட்டுரும். அதனால சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும். யாரோட வார்த்தைகளையும் உங்களோட காதில் எடுத்து மனசுக்கு கொண்டுட்டு போகாத வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை. ஒரு நபர் உதவி அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது நம்மளால் உதவக்கூடிய மனசு இருந்தால், உதவக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அந்த உதவியை செய்யலாம். ஒருவேளை அந்த உதவியை நம்மளால் செய்ய முடியலை அப்படின்னா முடியல அப்படின்றதுக்கான சரியான காரணங்களை உடனே வெளிப்படையாக சொல்லிடணும். ஏன்னா அப்போ தான் அவங்க வேறு ஏதாவது வழியை வந்து ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லாமல் இப்போ செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன், அப்புறம் செய்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறேன், இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி சொல்லும்போது நம்மக்கிட்ட உதவி கேட்ட அந்த நபர் நம்ம எப்படியும் உதவி செய்வோம் அப்படின்ற நம்பிக்கையில் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இதுவும் ஒரு விதமான நம்பிக்கை துரோகம் தான்.